Welcome to Inba 360. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம கிராமத்தில் இருக்கிற ஒரு அழகான தோட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த தோட்டத்தில் என்ன பயிரிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அந்த என்ன மாதிரி பயிரிட்டிருக்காங்க, நம்ம அது எப்படி இருக்குது, அதோட எப்படி நம்ம அதை வந்து எந்த அளவுக்கு விளைச்சல் இருக்குது, அதை நம்ம எப்படி பக்குவம் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கோட்டநத்தம் கிராமத்தில் இருக்கிற ஸோ என்னுடைய ஊரில் இருக்கிற தோட்டம் தான். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயிரிட்டிருக்கிறது இது இந்த இடம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து தக்காளி. இது வந்து தக்காளி பயிரிட்டிருக்காங்க. ஸோ இந்த வியூவில் வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே தக்காளி பயிரிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கை வந்து பயிரிட்டிருக்காங்க. அதாவது முருங்கையில் வந்துட்டு செடி முருங்கை, மர முருங்கை அப்படின்ட்டு ரெண்டு வகை இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மரமுருங்கை. ஸோ மரம் முருங்கை வந்துட்டு நல்லா பசுமையாக இருக்கிற இடத்துல அந்த மரம் முருங்கை தோப்புக்குள்ளே இந்த வீடியோ நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ தோப்பு வந்து இப்படி தான் இருக்கும். முருங்கையோட தோப்பு வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டு நம்ம கீழே வந்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த வியூ இருக்கும். ஸோ ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10 10 அடி வந்து கேப் இருக்கும். இது வந்து மரம் முருங்கை. ஸோ மரம் முருங்கை வந்துட்டு நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இது முருங்கையோட பிஞ்சு வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ இது மோஸ்ட் ஆஃப் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்கேஸ் பார்க்காதவங்களுக்கு இது ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ முருங்கை பிஞ்சு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். மரம் முருங்கை, கொடி முருங்கை, இதில் ரெண்டு இருக்குது இல்லைங்களா. இதில் வந்துட்டு நம்ம எது பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கொடி முருங்கை வந்துட்டு உங்களுக்கு காய் வந்துட்டு சீக்கிரமே டக்குன்னு வச்சிரும். ஸோ அதே வந்துட்டு பார்த்திங்கன்னா மரம் முருங்கையை வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் டைம் எடுக்கும் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த காயோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு மரம் முருங்கை தான் அதிகமாக இருந்தது. விவசாயத்தை வந்து சீக்கிரமே ஷார்ட்டாக வந்துட்டு அந்த விளைச்சலை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் வந்துட்டு இப்போ வந்துட்டு கொடி முருங்கை அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே இதெல்லாமே வந்து மரம் முருங்கை. ஸோ இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க, ரொம்ப பசுமையாக இருக்கும். இந்த முருங்கை பூவெல்லாம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் பறித்து வந்துட்டு பாலில் போட்டு கொதிக்க வச்சு அந்த ஒரு இது சாப்பிடுவாங்க. ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கை பூவில் பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு பொரியல் இந்த மாதிரி செய்வாங்க. முருங்கை பட்டையும் வந்துட்டு மருந்து வகைக்கு யூஸ் ஆகுது. முருங்கை பிசின், அதில் அந்த பிசின்லேயும் வந்துட்டு உங்களுக்கு பால் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணி சாப்பிடுவாங்க. அதுவும் வந்துட்டு உங்களுக்கு சத்துள்ள பொருளாக இருக்கும். காயும் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நிறையா வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நிறையா இதில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்துட்டு விட்டமின் சத்து வந்து ஃபுல்லாகவே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இது ரொம்ப இருக்கும். ஸோ முருங்கை வந்துட்டு வாரத்தில் முருங்கை கீரை வந்துட்டு அடிக்கடி நம்ம சேர்த்துட்டோம்னாலும் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த முருங்கை காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு விதைக்காக வந்துட்டு ரொம்ப காய வச்சு அதோடய விதையெல்லாம் வந்து எடுத்து அடுத்த இடத்துக்கு நடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நிறைய இருக்குது. இந்த காய் வந்து நம்ம இப்போ சந்தைப்படுத்துகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா காயை வந்துட்டு முருங்கை வந்துட்டு ரொம்ப முத்த விட்டுருவாங்க. அதாவது வெயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ சிட்டி சைடெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முருங்கை வந்துட்டு உங்களுக்கு வெயிட் அதிகமாக இருந்தால் தான் வந்துட்டு அது கேஷாக கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறனால வந்துட்டு காய் வந்து முத்த விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி முத்தின காய் வந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா காய் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு ஒரு மாதிரி இருக்கும், நார் நாராக வரும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ முருங்கை வந்து நம்ம அப்படி இது பண்ணக்கூடாது. அதில் வந்து பதம் பார்த்து தான் நம்ம பறிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முருங்கையை வந்துட்டு நம்ம பதம் பார்த்து ரொம்ப பிஞ்சாகவும் இது பண்ணக்கூடாது. ஸோ இந்த கண்டிஷன்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் மெல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் இந்த இப்போ நீங்கள் பார்த்த இதெல்லாம். ஆனால் முருங்கையை வந்துட்டு உங்களுக்கு பதம் பார்த்து தான் பறிக்கணும். ஸோ அது எந்த பதத்தில் உங்களுக்கு வந்து அதை நம்ம பறிக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு பிஞ்சிலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு அதை ஒரு 65% 70% வரும்போதே வந்துட்டு நம்ம அந்த முருங்கை காயை வந்து பறிக்கிற மாதிரி இருக்கும். பூக்கள் வந்துட்டு நம்ம வந்து பூ இது பண்ணும்போதே பறிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீரையும் வந்துட்டு அந்த நம்ம இதில் வந்து பூச்சி விழுந்த கீரை இருக்கு இல்லையா, ஸோ அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்துகிட்டு பூச்சி இல்லாத கீரைகளை வந்து பார்த்து அதை நம்ம வந்து சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஸோ பட்டைகளும் அப்படி தான். பட்டையை வந்து காய வச்சு அதை பொடி பண்ணி பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு முருங்கையோட பயனாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு முருங்கையை வந்துட்டு உணவில் நம்ம அடிக்கடி சேர்க்குறது ரொம்ப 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 நல்லது. ஸோ ஆக்சுவலாக முருங்கைன்னு மட்டும் இல்லை, ஸோ நம்ம வந்து உணவில் வந்து ஒவ்வொரு கீரைகளையும் அடிக்கடி சேர்த்து நம்ம உட்கொள்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கம்மந்தட்டை வந்து அறுத்து போட்டிருக்காங்க. அதாவது கம்பு விளையும் இல்லைங்களா, அந்த தட்டையை வந்துட்டு அறுத்து வச்சுருக்காங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அது ஓர்ஸாக வந்துட்டு கட்டுறதுக்காக வந்துட்டு அறுக்கிற இடத்துலையே வந்து அதை கிராஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. இங்கே வேலையாட்கள் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அது லாங்கில் இருந்துச்சு, அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ அறுத்தறுத்து இந்த மாதிரி தான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கட்டி அதை கொண்டு போயிட்டு போர் அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்துட்டு அப்படியே அடுக்கி வைப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளியில் கரெக்டான ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும். ஸோ அது வந்துட்டு மாட்டுக்கு பயன்படுத்துவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 30 இயர்ஸ் பேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வீட்டு கூரைகளுக்கும் பயன்படுத்தினாங்க.
ஸோ இதுதான் வந்துட்டு இந்த கம்மந்தட்டையுடைய பயன் நமக்கு. ஸோ இந்த பக்கம் வந்துட்டு கம்பி வேலி போட்டிருக்காங்க. அந்த பக்கம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தரிசு நிலம், மாடு ஆடு இதெல்லாம் வந்து மேய்ச்சலுக்காக அது அந்த இடம் பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம அந்த வழியாக தான் நம்ம பயணித்து போயிட்டுருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து மரம் முருங்கை தான் உங்களுக்கு. இதில் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொடி முருங்கை. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொடி முருங்கை. அதே இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் இல்லையா, அதில் ரைட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மரம் முருங்கை. இதுக்கு ரெண்டுமே வேரியன்ட் இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த காய் டேஸ்ட்டெல்லாம் வந்துட்டு வித்தியாசப்படும். ஒவ்வொரு காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கச்சல் அடித்த மாதிரி இருக்கும். கச்சல் மீன்ஸ் உப்பு கலந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு காயெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை சாப்பிடும்போதே வந்துட்டு அந்த நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டாக சொரணையாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு காயும் அந்த மாதிரி இருக்காது. இது வந்துட்டு அதிகமாக டேஸ்ட் இல்லாமல் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடி முருங்கையில் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். மரம் முருங்கை வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் இருந்தாலும் வந்துட்டு நல்லாயிருக்கும். மரம் முருங்கையில் வேரியன்ட் இருக்குது. இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா விதைக்காக விட்டுருக்காங்க. இது வந்து முத்திருச்சு. ஸோ இந்த பதத்தில் வந்து நம்ம சமைக்கிறது வேஸ்ட்டு, எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. அது ரொம்ப ஒரு மாதிரி நார் நாராக வரும். இது வந்து விதைக்காக விட்டுருக்காங்க. இது காஞ்சதுக்கப்புறம் இந்த விதையை எடுத்து நம்ம பயன்படுத்தலாம், நடுறதுக்கு பயன்படுத்தலாம். ஸோ அரைச்சி பாலில் இது பண்ணி குடிப்பாங்க. இதில் வந்துட்டு ஏக்கர் கணக்கில் வந்துட்டு முருங்கைத்தோப்பு வந்து போட்டிருக்கவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு முருங்கையோட அருமை வந்து தெரியலை, ஆனால் ஃபாரினில் வந்துட்டு இதை வந்து ஃபுல்லாக வந்துட்டு இது பண்ணுறாங்க. இங்கேருந்து நம்ம அனுப்பிச்சுட்றவங்களே மாதம் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. அந்தளவுக்குலாம் இருக்குது, பயன் இருக்குது. இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம போயிட்டே இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ நீங்கள் இப்போ ரைட் சைடில் பார்க்குறது இது மரம் முருங்கை, அதனால தான் அது வெட்டாமல் அது ரொம்ப நாளாக இருக்குது. கொடி முருங்கை அப்பப்போ மாற்றிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஃபுல்லாகவே வந்துட்டு மாட்டு கட்டுத்தரைன்னு சொல்லுவாங்க. இந்த போர் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு, இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு காலகட்டங்களில் வந்து விலை இல்லாமல் போகிறப்ப அதை வந்து போர் பண்ணி, அதாவது போர் பண்ணினா எப்படி சொல்கிறது, ஸ்டாக் வைக்கிறதுக்கான ஒரு இடம் தான் இந்த இடம். இது வந்து உலர்த்தி அந்த வெங்காயமெல்லாம் அறுத்து கொண்டு வந்த வெங்காயமெல்லாம் வந்துட்டு உலர்த்தி அந்த இடத்துல வச்சுருக்காங்க. இது வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் படி தான் இருக்கும். ஏன்னா அந்த அந்த வெங்காயத்தோட வந்து அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் வந்து உலர்ந்து போகிறதுக்கும் அந்த இலைகள்லாம் வந்துட்டு காஞ்சு போகிறதுக்காகவும் வெங்காயத்தை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி உலர்த்தி வைப்பாங்க. இவர் தான் வந்துட்டு இந்த தோட்டத்துடைய காவலாளி. ஸோ ரொம்ப அன்பானவர். ஸோ எல்லா ஒரு உயிர் ஜீவனமும் வந்து இயங்கிறது வந்து ஒரு அன்புக்காகத்தான். ஸோ எல்லா உயிர் ஜீவனமையும் தயவுசெய்து வந்துட்டு மதிங்க, அதுக்கிட்ட சில அன்புகள் காட்டுங்க.
ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு வெங்காயத்தை போர் பண்ணி வச்சுருக்காங்க. போர் பண்ணினா அதை நான் சொன்னேன் இல்லையா, ஸ்டாக் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறேன் இல்லையா. ஸோ இப்போ வந்துட்டு விலைகள் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால வந்துட்டு வெங்காயம் கிலோவே 10 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிறனால வந்துட்டு இதை ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வெங்காயம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். இது வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுலேயும் நிறையா வேரியன்ட் இருக்குது. இது வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக தின்னாக இருக்கும். இது வந்து நாட்டு வெங்காயம்னு சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்துலேயே நாட்டு வெங்காயம். நம்ம வந்துட்டு பறித்த இடத்துலேருந்து, அதாவது வெங்காயம் களை எடுத்து இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துலையே வந்துட்டு நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வியாபாரிகள் கிட்ட வாங்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா அது மோஸ்ட் ஆஃப் காஞ்சு அது காய காய அந்த சருகெல்லாம் உதிர்த்து காற்றுல விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணுவாங்க. பட் இந்த இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா உண்மையாலுமே டேரெக்டாக ஆர்கானிக்காக நம்ம இது பண்ணும்போது அப்படியே நம்ம வாங்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் அந்த மாட்டு கட்டுத்தறி தொழுவுன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த இடம். இங்கே நின்றுட்டு இருக்கிறது நம்ம டிவிஎஸ் தான். இது வந்து டிவிஎஸ்ன்னு சொல்லாதீங்க, இது வந்து பாகுபலி. கிராமத்தினுடைய விவசாயியுடைய பாகுபலி இதுதான். எவ்வளோ லோடு வச்சாலும் இழுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நிகர் எதுவுமே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கும் இந்த வண்டி. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ சேஃப்டிக்காக வந்துட்டு நிறையா அந்த மாதிரி செட்டு போட்டு வச்சுக்கிறது பாதுகாப்பாக இருக்கும். மாடு மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி வந்துட்டு போர் பண்ணி வைக்கிறதுக்கும் உங்களுக்கு அந்த ஷெட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் இடம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா காடு உழுதுருக்காங்க. இப்போ உழுதது வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கை அந்த சாணம் அதெல்லாம் போட்டு நம்ம வந்து உழுது வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த விவசாயம் நம்ம பண்ணும்போது அது ரொம்ப ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். ரொம்பவே சூப்பராக வரும். விளைச்சல் வந்து நல்லாவே வரும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு நம்ம அந்த காடு வந்து உழுவுறோம் இல்லையா. ஸோ அந்த உழுகும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இயற்கையான அந்த ஆட்டுப்புழுக்கை, அப்புறம் மாட்டு சாணம், இந்த மாதிரி பழைய மக்கி போன குப்பைகள் இதெல்லாம் வந்துட்டு வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம்.